அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் மொகல் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்தது எனக்கு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிரியாணி வந்து அடுக்கி செய்கிறது, தம் ஒரேடியாக வைக்காமல் இல்லை கிரேவி தனியாக வச்சுட்டு அரிசி தனியாக வடிச்சிட்டு அதோடு அடுக்கிறது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சடனாக தான் வந்து பிரியாணி செய்யணும்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீட்டில் அரை கிலோ கிட்ட மட்டன் இருந்தது. அதோட பக்கத்து வீட்லேயே வந்து அரை கிலோ கொடுத்துருந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து குழந்தை பிறந்திருக்கனால ஹக்கீக்கா கொடுத்துருக்காங்க. அதோட நமக்கும் க மட்டன் கொடுத்தாங்க. சரி, ஒரு கிலோ கிட்ட இருக்கிறதுனால நம்ம பிரியாணி ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சு வச்சிட்டேன். அரிசி வந்து ஊற வச்சிட்டேன். ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. மாடியில் போய் புதினா பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெயும் நெய்யும் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பட்டை கிராம்பெலாம் சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயத்தை வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டும். இதுக்கு நடுவில் வந்து கறியை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்குங்க கழுவும் போது. அப்போ தான் வந்து கறியோட கவுச்சி ஸ்மெல் எதுவுமே வராது. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கேன். நம்மக்கிட்ட இருக்க புதினாவை சேர்த்துடலாம். என்கிட்ட மல்லி இலை இல்லை. எப்போவுமே நாளைக்கு பிரியாணினா இன்றைக்கே வந்து பிரியாணிக்கு தேவையான சாமான் எல்லாம் வாங்கி வச்சுறது. இது சடனாக முடிவெடுத்ததுனால இருக்கிறத வச்சு செய்யலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு முடிவெடுக்காமல் இருக்கிறத வச்சு சமைச்சலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிடுறது. அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். எண்ணெயில் மிளகாய்த்தூள் போடும்போது நல்லா கலர் கொடுக்கும் பிரியாணி. அதனால் வந்து எண்ணெயிலே போட்டுருது. இதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் வந்து நானூறு கிராம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா வதங்கும். தக்காளியும் வெங்காயமும் வந்து ஈக்குவலாக எடுத்துக்கங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து மிளகாத்தூள் மட்டும்தான் போடுறதுனால வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து அளவு கரெக்டாக எடுத்துட்டா தான் வந்து பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துருக்கேன். கறியும் வெங்காயம் கழுவி வச்சுருக்கோம்ல, அதை இப்போ சேர்த்துடலாம். எல்லாமே வந்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டணும். கொழுப்பு எலும்பு தான் பிரியாணிக்கு சேர்க்குறது. அப்போ தான் வந்து பிரியாணியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வந்து கறி ஸ்மெல்லாம் ஹெவியாக தெரியும். சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். ஒரு சில பேர்லாம் கொழுப்பு எலும்பு கொழுப்பு அதிகமாக போட மாட்டாங்க. நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் கொழுப்பு மட்டனுக்கு சே மட்டன் குழம்பு வச்சாலும் சரி கொழுப்பு சேர்த்துப்போம். அதோட வந்து பிரியாணி சேர்த்தாலும் வந்து கொழுப்பு சேர்த்துப்போம். கொழுப்பு ஒரு டேஸ்ட் வந்து எங்களுக்கு பிடிக்கும். இப்போ தயிர் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு மூடி வச்சாச்சு. ஒரு நாலஞ்சு விசில் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ பிரியாணிக்கு தேவையான அரிசி வடித்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து உலைய வச்சுருக்கேன். தண்ணியை சட்டியில் வச்சாச்சு. நல்லா கொதிக்கட்டும். இதில் வந்து சீரகம், அப்புறம் வந்து கல் உப்பு, அப்புறம் வந்து ஏலக்காய் பட்டை கிராம்பெலாம் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்பைசஸ் எவ்வளோ சேர்க்கணுமோ சேர்த்துக்குங்க. நான் எங்கள் வீட்டில் அதிகமாக ஏலக்காய் பட்டை கிராம்பு ஸ்மெல்லாம் வந்துச்சுன்னா பிடிக்காது. அதனால் ஒரு ஏலக்காய் ஒரு பட்டை ரெண்டு கிராம்பு மட்டும் போட்டிருக்கேன். நல்லா கொதிச்சிருச்சு. இருபது நிமிஷத்துக்கிட்ட வந்து பிரியாணி அரிசியை ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை சேர்த்துடலாம்.
பிரியாணி அரிசி வந்து என்கிட்ட வந்து நாங்கள் எப்போவுமே மூணு கிளாஸ் எங்கள் வீட்டுக்கு போடுவோம். கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, ரெண்டரை கிட்ட தான் இருந்துச்சு. அதோட அரை கிளாஸ் வந்து வீட்டில் இருக்க புழுங்கல் அரிசி வந்து சாப்பாடுக்கு எப்போவும் செய்வோம்ல, அதை ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. என்ன இருக்கோ வீட்டில் அதை வச்சு நம்ம செஞ்சிடலாம். அரிசி வெந்துக்கிட்டு இருக்கு. வாங்க கறி வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஆறு ஏழு விசில் வச்சேன். நல்லா ஸ்மெல் தூக்கலாக இருக்குது. நல்லா சூப்பராக வந்திருக்கு கிரேவி. கொஞ்சம் நல்லா வற்றணும். இன்னும் கொஞ்சம் வந்து ரெண்டு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும்னு தோணுது. அதோட வந்து ரெண்டு விசில் வச்சிடலான்னு சொல்லி மூடி வச்சுட்டேன். மாடியிலேருந்து வரும்போதே வந்து சங்குப்பூ இருக்குது மாடியில். சரி அதை டீ போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி வச்சு அந்த ரெண்டு பூ போட்டு டீ கொதிச்சிட்ருக்கு. இதுக்கு நடுவில் வந்து அரிசி வடித்தாச்சு. அரிசி வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட்க்கு வந்து நான் குக் பண்ணிடுவேன். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அரிசி வடிச்சிட்டேன். இது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்கலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்ல வெயிலாக இருக்குது. இது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க உடம்புக்கு குடித்தா. சரி அதையும் குடித்தாச்சு. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் நல்லா வத்தட்டும். அதோட ஒரு அரை லெமனையும் புழிஞ்சு விட்டேன். தண்ணி வந்து கரெக்டாக வந்து வத்துனா தான் வந்து அடுக்கிறது கரெக்டாக இருக்கும். கிரேவியோட டேஸ்ட்டு, உப்பு, உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. கறியும் நல்லா வெந்துருச்சு. நல்லா கொதிக்கட்டும். இத்தனைக்கு நமக்கு தண்ணி எதுவுமே ஊற்றலை. கறி வெங்காயம் தக்காளி உள்ள தண்ணி இவ்வளோ வந்துருச்சு. இப்போ நல்லா வத்தட்டும். இப்போ வந்து நம்ம அடுக்கிடலாம் பிரியாணியை. அந்த வந்து நம்ம அடித்தோம்ல அதே சட்டிலே வந்துட்டு நெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ரெண்டு மூணு கருவேப்பிலை வந்து போட்டுடலாம் ஒரு வாசத்துக்கு. அதுக்கப்புறம் சாப்பாடு வந்து வடித்ததை வந்து சேர்த்துடலாம். கறி வேக தான் வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஒரு எட்டு விசில் கிட்ட வச்சேன். நான் ரெண்டு கறி சேரும் போது ஒரு கறி சீக்கிரம் வெந்துடுது, ஒவ்வொரு கறி வந்து சீக்கிரம் வேக மாட்டேங்குது. அதோட வந்து சாப்பாடை ஃபஸ்ட்டு சேர்த்துருவோம். இப்போ வந்து பீஸை சேர்த்துடலாம். ஒவ்வொரு லேயர்லேயும் ஒரு மூணு பீஸ் வராப்பில் வந்து அடுக்கிறேன். அப்போ தான் வந்து சாப்பாடு எடுத்து வைக்கும்போது எல்லாருக்கும் பீஸ் கிடைக்கிறாப்புல இருக்கும். இந்த கிரேவி கொஞ்சம் நடுவில் நல்லா ஊற்றிடுவோம். இந்த மாதிரி தான் அடுக்கிறது. மசாலா வந்து இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நம்ம இது தம் வைக்கும் போது கரெக்டாக இருக்கும். மேலே உள்ளது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது கிரேவி. கீழே உள்ளது போக போக வந்து நல்லா கட்டியாக இருக்குது. வெங்காயம் தக்காளி எல்லாம் கீழே தான் இருக்குது பார்த்தீங்களா? அதனால் வந்து கீழே வந்து கட்டியாக இருக்குது. இத்தனைக்கு நான் லேயர் வைக்கும் போதே கொஞ்சம் கிளறிட்டு தான் வந்து ஒவ்வொரு ஸ்பூனாக அள்ளி ஊற்றுறேன். உப்பு உரப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக வச்சுக்கோங்க, கிரேவிலையும் சரி ரைஸ்லேயும் சரி. அப்போ தான் வந்து தம் போடும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. பிரியாணி பொறுத்த வரைக்கும் எப்போவுமே உப்புக்களும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். இதே மாதிரியே வந்து எல்லா அரிசி அந்த சாப்பாடு அப்புறம் வந்து கிரேவி எல்லாத்தையும் அடுக்கிடலாம்.
பாருங்களேன், இப்போ வந்து கீழே உள்ள கிரேவி நல்லா கட்டியாக இருக்குது. இப்போ எல்லா பக்கமும் பீஸ் வராப்பில் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் வந்து எல்லோ கலர் பொடியும் அப்புறம் ரெட் கலர் பொடியும் சேர்த்துருக்கேன். பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தே வேணான்னா விட்டுருங்க. அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டிருந்தேன். இதுக்கு நடுவில் வந்து தயிர் சலாடும் வச்சு வச்சிட்டேன். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பிரியாணியும் தயிர் சலாட் மட்டும்தான். இதுவே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதோட கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சாப்பிட போகிறோம். இதான் வந்து இன்றைக்கி வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.